போதும் விளக்கேற்றும் போது ஓம் திருவளர் விளக்கே போற்றி இதே மாதிரி சொல்லிட்டே இருந்தா வளரும் வளரும் சொல்லிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையும் வளரும். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோமோ அதுதானே நடக்கும். அதனால சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன திருப்பி நேரம் கொடுத்துக்கோங்க. பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்னோர உபசாந்தயே. இடது கையில அரிசி போட்டுக்கலாம். இடது கையில அரிசி போட்டு கிராஸா முடிக்கோங்க. வலது தொடையில வச்சுக்கோங்க. வலது தொடையில அப்படியே அப்பதான் உங்களுக்கு போற்றி. இதுல என்ன இருக்கு? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. புணர்ப்பாய் போற்றி. முக்கரி ஒளியாய் மிகுந்தாய் போற்றி. மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் ஆனாய் போற்றி. இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரே ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. திருச்சிற்றம்பலம். திருவிளக்கு பூஜையில கலந்துங்களா எல்லாரும்? சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம். பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. சங்கராய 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 மங்களம், சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். ஸ்ரீ மகாலட்சுமி நமக. தீபத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணின்றது. திருவிளக்கு பூஜை பூர்த்தி ஆன உடனே எந்திரிச்சு பிரசாதங்கள்லாம் விபூதி குங்குமம் வாங்கிட்டு பிரசாதங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறமா விளக்க ஆற்றுக்கு எடுத்துட்டு போகணும். விளக்கு எடுத்துட்டு போகும்போது குளிர வச்சு எடுத்துட்டு போகணும். ஒரு புஷ்பத்தால குளிர வச்சு. என்னாத்த இன்னும் நான் கற்பூரம் ஏத்த சொல்லவே இல்லையே. இது வந்து எண்டா. சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
மேட்டில்
குருவராய மங்களம் திருவராய மங்களம். கஜானனாய மங்களம் சதானனாய மங்களம்.